தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. இந்த நாள் இனிய நாளாய் ASM INFO என்ற இந்த காணொலி நேயர்களுக்கு புலரட்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த நாளை துவங்குகிறோம். பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை இன்று விஸ்வவாசு வருடத்திலே மாசி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய நாள் அமாவாசை மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் வரை, பின்பு பிரதமை திதி. அவிட்ட நட்சத்திரம் மாலை பத்து மணி பதினேழு நிமிடம் வரை, பின்பு சதய நட்சத்திரம். அமாவாசை என்பதே முன்னோர்களின் திதிகளை கொடுப்பதற்கு நல்ல நாள். அதிலும் இன்றைய நாளிலே மதிய வேளையில் பதினோரு மணி முப்பத்தாறு நிமிடத்திலிருந்து பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை கொண்ட இந்த அபிஜித் முகூர்த்தம் என்கிற நேரத்திலே எவ்வளவு தூரம் நீங்கள் தான தர்மங்களை உங்களால் இயன்றவரைக்கு செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வாழ்க்கையிலே வெற்றிகளையும் நல்ல நிலைகளையும் அடையலாம். அதனால இன்னைக்கு நல்ல விஷயங்கள் பண்ணுங்க. காலையில ஏழரைலேருந்து எட்டரை மணி வரைக்கும் நல்ல நேரம். சாயங்கால வேளையில நாலரைலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் நல்ல நேரம். ராகு காலம் மூணுலேருந்து நாலரை மணி வரைக்கும், யமகண்டம் ஒம்போதுலேருந்து பத்தரை மணி வரைக்கும், குளிகை நேரம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும். இன்றைய நாளின் சூலம் வடக்கு, பால் பரிகாரம். சூரியன் கும்ப லக்னத்திலே இருக்கும் நாழிகை நாலு ஏழு வினாழிகள். சூரியன் உதய நேரம் ஆறு மணி முப்பத்தி மூணு நிமிடம். இன்றைய நாள் அவிட்ட நட்சத்திரத்திலே சந்திர பகவான் இருக்கிறார். அதனால் புனர்பூசம் மற்றும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். இன்றைய நாளிலே வியாகதம் என்கிற நாமயோகமும் பத்ரை கரணமும் யோக கரணங்களாக அமைகிறது. இந்த வியாகதம் என்கிற இந்த நாமத்தினாலே நமக்கு பல விதத்திலும் சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தால் அதெல்லாம் செய்யலாம். இன்னைக்கு அமாவாசை பொதுவாக நல்ல காரியம் செய்வது நல்லதல்ல. அதனாலே இந்த மாற்று விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். இதிலே நீங்கள் எதையுமே முடிவான விஷயங்களா செய்யலாம். முக்கியமாக வெளிநாட்டு பயணங்கள் அப்படி போன்ற விஷயங்கள் செய்யறது நல்லது. விவகாரங்களை முடித்து வைத்தல் இன்னைக்கு செய்யலாம். தானியங்களை வாங்குவதும் இன்றைக்கு நல்ல நாள். இன்றைக்கு கோச்சாரத்தின்படி கோள்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கும்போது சூரியன், புதன், சுக்கிரன், ராகு அமர்வது கும்பராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும், குரு வக்கரமாக மிதுன ராசியிலும், கேது சிம்ம ராசியிலும், செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து அமர மகர ராசி இன்றைய நாளில் ராசிகளாக அமைகிறது. தொடர்ந்து நாம் ஒரு ஒரு ராசிக்கும் பலன் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். வாருங்கள்.
வணக்கம் மேஷ ராசி நண்பர்களே. இன்னைக்கு அமாவாசை. அனைத்து விதமான முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, அவங்களை நினைத்து கொண்டு காக்காய்க்கு படையல் வைப்பது. அதுபோல பதினொன்று இருபத்தி முப்பத்தி ஆறுலேருந்து பன்னெண்டு இருபத்தி நாலு வரை இந்த நாளைக்குள்ளர அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிற நேரத்தில் பகல் பொழுதுல உங்களால் இயன்ற தானங்கள் செய்வது, பணமாகவோ பொருளாகவோ தானியமாகவோ இல்லை ஒரு கைப்பிடி அரிசி எடுத்துட்டு போய் அந்த எறும்பு புத்துக்கோ போடுங்க. இதனால் என்ன ஆகும்னா, வாழ்க்கையில் நீங்கள் நிறைய தடங்களை எதிர்பார்த்திருந்தீங்களே, நிறைய தடை, செய்ய முடியாத காரியங்கள், சிக்கல்கள், நிவர்த்தியே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி இருந்ததெல்லாம் சரியாகும். அதனால் இந்த நாள் இனிய நாளை அமைப்பதற்கு இந்த பரிகாரம் போதும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. இன்றைக்கு ஆக்கப்பூர்வமான பல காரியங்களை செய்யக்கூடிய நாள். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி தருவதாக அமையும். எவ்வளவு தூரம் நீங்க கரெக்டா யோசிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் மேட்டர். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்கிற பூர்வ புண்ணியஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கிற சந்திரன் செவ்வாயோடன் சேர்ந்து அமர்ந்து இருக்கிறார். ஐடியாஸ் எல்லாம் நிறைய கிடைக்கும். புது புது ஐடியா, விவசாயத்திலையும் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், பயிரை மாற்றி பண்ணலாம் அப்படின்லாம் தோணும். இதை எல்லாமே இன்னைக்கு மனசுக்குள்ள போட்டு வச்சு வரக்கூடிய நாட்களை வெற்றிகரமாக செய்யக்கூடிய விஷயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். சின்ன சின்ன காரிய தடைகள் இருக்கும், ஆனாலும் ஓவர் கம் பண்ணி வந்துடுவீங்க. இன்றைய நாளிலே தான தர்மங்கள் முக்கியமான விஷயம். அதனால் எவ்வளவு தூரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற காரியங்களை செய்கிறீர்களோ அவ்வளவும் நல்லதாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. நன்மைக்கு அதிகமான பலனை கொடுக்கக்கூடிய நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கா, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனதிலே சில பயங்களும் குழப்பங்களும் வர்றதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. சில காரியங்களை ஒரு தடவை செஞ்சால் ரெண்டாவது செய்யணுங்கிற எண்ணங்களும் உண்டாகும். அதனால் கொஞ்சம் டயர்ஸாக ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி டே ஒரிஜினலாக நல்லா தான் இருக்குது. இன்னைக்கு நல்ல நாள். அதுல இன்னைக்கு அமாவாசை நாள். இந்த அமாவாசை நாளில் நம்ம முடிஞ்ச உடனே மறுநாளைக்கு நம்ம பார்ப்போம் மயான கொள்ளை அப்படின்னு சொல்லி போவாங்க. சிவராத்திரியோடைய நாளுடைய கண்டினியூவேஷன் அதெல்லாம் இன்னைக்கு நடக்கும். அதனால சிவபெருமானின் திருக்கல்யாணம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்க்க இன்னைக்கு நன்மையான விஷயங்கள் பலதும் உங்களுக்கு மனதிலே சந்தோஷத்தை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வரவை கொடுக்கக்கூடிய நாள். ஏழாம் இடத்திலே அமரக்கூடிய சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து அமர்வது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் எனக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். மற்றபடி இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றிக்கான வழி உண்டு. மனதிலே என்னென்ன காரியங்கள் எல்லாம் நெஞ்சிங்களோ அதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பார். வெற்றி இலக்காக மாறும்போது உங்க வாழ்க்கையின் வளங்களும் ஜாஸ்தியாகும். அதனால உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை. சூரிய புத சுக்கிர சந்திர ராகு என்கிற இந்த சேர்க்கையானது ஐந்து கிரக சேர்க்கை. இந்த சேர்க்கையானது உங்களுக்கு வெற்றியை தருவதாக அமையும் மத்தியான வேலைக்கு அப்புறம். அதனால் இந்த நாள் இனிய நாளாய் அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி நண்பர்களே. கொஞ்சம் இன்னைக்கு டயர்சம் ஃபீல் இருக்க தான் செய்யும். ஐந்து கிரகங்கள் மத்தியான வேளையில சேர போற சூழ்நிலை எதையுமே ஃபுல்ஃபில் பண்றதுக்கான வாய்ப்புகளை குறைச்சு கொடுக்கும். அப்படி உங்களுக்கு அசதியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போதும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் எஃபெக்ட் இருக்கிறதுனாலையும் இன்றைய நாளிலே அவசியம் அமாவாசை தர்ப்பணம் செய்பவர்கள் தர்ப்பணம் செய்து முன்னோர்களின் திதிகளை கொடுத்துவிட்டு மற்றவர்களும் இன்றைய நாளிலே அவசியம் தான தர்மங்கள் செய்யுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்யணும்னு சொல்றது வேதம். பணம் வேணும்னா பணத்தை கொடு, பொருள் வேணும்னா பொருள் வேணும், அறிவு வேணும்னா புஸ்தகங்கள் போன்ற விஷயத்தை கொடுன்னு சொல்றது. அப்போ என்ன வேணுமோ அதை தானம் செய்ய உங்களுக்கு திருப்பி பல்மடங்காய் திரும்பி வரும்னு இருக்கனால இந்த நாளை தான தர்மத்துக்கான நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. இன்னைக்கு கொஞ்சம் மனசை சந்தோஷப்படுத்தக்கூடிய நாள். மகிழ்ச்சி உண்டாகும். எதையுமே சாதித்து விட வேண்டும் என்ற எண்ணங்கள், தெளிவான சில சிந்தனைகள். நீங்க ஆபீஸ்ல நீங்க எப்படி யோசிச்சீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு ரொட்டீன்ஸு, அதனால ஒரு குழப்பமில்லாத வாழ்க்கை, நல்ல முன்னேற்றம், செய்கிற காரியங்களிலே அடுத்தடுத்த வேகங்கள், விவேகமான வேகங்கள், இதெல்லாம் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கான சக்சஸ் ஸ்டோரி நிறைய இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு பிடித்தமான நாள். அதை மேலும் பிடித்தமாக மாற்றிக்கொள்வதற்கு அமாவாசை தர்ப்பணங்கள் முடித்தவர்கள், இல்லை தர்ப்பணம் பண்ணலை சார் எனக்கு அப்படிலாம் கிடையாது அப்படின்னாலும் பகல் வேலையில பதினொன்று முப்பத்தாறுலேருந்து பன்னெண்டு இருபத்தி நாலு டைமை எடுத்துக்கிடுங்க. இந்த நேரத்தில் எவ்வளவு தூரம் தான தர்மங்கள் செய்ய முடியுமோ செய்யுங்க. அவ்வளவு தூரம் உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றிகளும் நல்ல ஒரு பலன்களும் உண்டாகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே. லாபத்திற்கான நாள் இன்று. வெற்றியை கொடுக்கும். செய்கிற காரியங்களாம் சக்சஸா இருக்கும். நீங்க எதையுமே சுணக்கம் படாம தைரியமா செய்யலாம். ஏன்னா தைரியத்துக்குருவனோட சேர்ந்து சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால இன்னைக்கு எந்த விதத்துலையும் ஹேங்கி பாங்கியே கிடையாது. நீங்க செய்யற காரியங்கள்லாம் உங்களுக்கு பர்ஃபெக்ட்.
தைரியமாக போங்க, தைரிய வேலைகள்லாம் பண்ணுங்க. எதையுமே நிறுத்து பார்க்குறேன், அவங்கள செக் பண்ணுறேன் அப்படிங்கிற எக்ஸ்ட்ரா ஏஜென்சிலாம் வச்சுக்க வேண்டாம். இன்னைக்கு கொஞ்சம் கூலாக இருங்க. எந்த விஷயமும் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும்னு மைண்டில் மைண்டில் வச்சுக்கிடுங்க. அமாவாசை தினம் இன்றைக்கு. அமாவாசையில் அவிட்ட நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்குது இந்த சந்திரன். அந்த அவிட்ட நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். அவர் செவ்வாயோடைய அந்த சாரத்துடைய எஃபெக்டே இருக்குது உங்களுக்கு. செவ்வாயும் சேர்ந்து அமர்கிறார் மத்தியான கா மத்தியான வேலை வரைக்கும். அப்போ உங்களுக்கு எல்லா காரியமும் முயற்சியின் மூலியமாக வெற்றி கொடுக்கும். அதனால் இந்த நாள் லாபமான நாள். அவசியம் அமாவாசை தர்ப்பணத்துக்கு அப்புறம் தான தர்மங்கள் செய்யுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே. பல விதத்திலும் பைசா பேக்கெட்ல வரல சார் அப்படின்னு ஒரு கவலைப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. இந்த அமாவாசை, இந்த அமாவாசையின் போது அவசியம் பகல் பதினொன்று முப்பத்தாறுலேருந்து பன்னெண்டு இருபத்தி நாலுங்கிற டயத்துக்குள்ள நீங்கள் எவ்வளவு தூரம் உங்களால் இயன்ற அரிசி, பருப்பு, பணங்கள் இல்லை பல பொருட்கள் எது உங்களால் தானம் பண்ண முடியுமோ அந்த தானத்துக்கான விஷயத்தை எடுத்து வச்சு தானம் பண்ணுங்க. யாருக்கு தானம் பண்ணுறது? மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் பெட்டர், இல்லைனாலும் ஏழைகள் என்ற ஏழை பாழைகளுக்கு கொடுப்பது அப்படின்னு வைத்து கொடுங்கள். இல்லாதவருக்கு கொடுப்பதனால் இருக்கவன் சிறந்து விடுவான் அப்படின்னு சொல்றது. அதனால உங்களுடைய வாழ்க்கை மேம்படுவதற்கு நல்ல வழி இது. வாழ்வாங்கு வாழ்வான் வானுயரும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படிங்கிற வாழ்க்கையை மனசுல வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகக்கூடிய இந்த சந்திர பகவான் அஷ்டமத்துக்குரியவர். அதனாலே இன்றைக்கு கொஞ்சம் உங்களுக்கு செயல்பாட்டிலே சில சிக்கல்கள், அதனாலே சில மன வருத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இந்த எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, வில்லங்கமான விஷயங்கள் எல்லாம் பார்க்காம கையெழுத்து போடுறது, மற்றவனுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் இன்னைக்கு அவசியம் அவாய்ட் பண்ணிடுங்க. இதெல்லாம் நீங்கள் இல்லை, ஷூரிட்டி செக்யூரிட்டிக்கெல்லாம் நீங்கள் இன்னைக்கு இல்லை அப்படின்னு தூக்கி வச்சுட்டீங்கன்னா இன்னைக்கு சக்ஸஸ் உண்டு. அதே போல் முன்னோர்கள் விஷயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு இன்னைக்கு தப்பிதமாக நீங்கள் செய்யாமல் விட்டுடலான்னு யோசிச்சிங்கனாலும் இன்னைக்கு துயரங்களுக்கு ஆட்படுவீர்கள். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து விடுங்கள். மத்தியான வேளையில் ஒரு கைப்பிடி அரிசியான எறும்பு புத்தில் போடுங்க. மற்ற எல்லாம் நல்லபடியாக அமையும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் மகர ராசி நண்பர்களே. பல விதத்திலும் தெளிவான நாள். யோசித்து யோசித்து பல எண்ணங்களை எல்லாம் கரெக்டா நீங்க எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த நாளிலே சக்சஸ் ஸ்டோரி நிறைய இருக்கு. உங்க ராசிக்குள்ளரே ஆரம்பிக்கக்கூடிய சந்திரனின் பயணம் ரெண்டாம் இடத்துக்குள்ள போகும்போது சூரியனோட சேர்ந்த அமாவாசை யோகத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில வெற்றியை தரும். அதுவும் சதய நட்சத்திரத்துல மத்தியானத்துக்கு மேல தொட்டுடுவார். அப்படி தொடும்போது ராகுவுடைய தன்மையினாலே நல்ல விஷயங்கள் எல்லாம் நிறைய நடக்கும். அதனால வெற்றி உங்கள் பக்கம் திரும்பும் அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளம். வணக்கம் கும்பராசி நண்பர்களே. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிக்கான நாள். சர்வ அமாவாசைக்கான நாள் இன்று. நீங்க எவ்வளவு தூரம் நல்ல வாழ்க்கையின் பயணத்தை மேற்கொள்கிறீர்களோ அவ்வளவு தூரம் வெற்றியை கொடுக்கும். அமாவாசை யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுப்பதாக அமையும். உங்க ராசிக்குள்ளாரதான் அமாவாசை யோகம் நடக்கும்போது மாசி மாதத்துல. அதனால அவசியம் நீங்க முன்னோர்களின் திதி தர்ப்பணங்களை செய்து அவர்களை வழிபடுவது, அவர்களை மனதில் நினைந்து நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள், இது எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையிலே வெற்றியையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி நண்பர்களே. பல விதத்திலும் போட்டிக்கான விஷயங்கள் எல்லாம் கொண்டு வரும். ஒரு விஷயம்லாம் மனசுல எண்ணங்கள் எல்லாம் கொண்டு வந்தாலும் சர்வ அமாவாசை தினமான இன்றைக்கு நீங்க எவ்வளவு தூரம் தான தர்மங்கள் எல்லாம் செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ இந்த சனி பகவான் உங்க ராசியில இருந்துட்டு கஷ்டங்களை நிவர்த்தி செய்வார். அதனால் இன்னைக்கு அவசியம் நினைவு கூர்ந்து செய்ய வேண்டிய காரியங்களை செய்து வெற்றியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.